Mister Ladies நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு மருத்துவம் சர்க்கரை, டயாபெட்டிஸ். இப்போ மேகம் இருபத்தொன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இருபத்தோரு உடல் உபாதைகளில் இந்த சர்க்கரை அப்படிங்கிற ஒரு நோயும் வந்துட்டு இருக்கு. இந்த சர்க்கரை வருவதற்கான காரணம், அது வராமல் நாம் எப்படி வந்து தடுத்துக்கலாம், வந்துட்டாக்கும் பாரம்பரிய மருத்துவத்தில் எப்படி அதை வந்து நிரந்தரமாக வந்து சரி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ இது சூட்டுனால வரக்கூடிய ஒரு நோய். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்முடைய உணவு முறையில் ஏற்பட்டிருக்க மாற்றத்தினால வரக்கூடிய நோய், நம்முடைய தூக்க நேரத்தில் வந்திருக்கக்கூடிய மாற்றத்தினால வரக்கூடிய நோய், அதுக்கப்புறம் சூரிய ஒளிக்கு நாம் கொடுக்காத முக்கியத்துவம், அதனால் வரக்கூடிய ஒரு நோய் தான் இந்த சர்க்கரை அப்படின்றது. அதோடு வந்து நாம் அதிகமாக வந்துட்டு வெள்ளை அரிசிகள் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ முன்னாடிலாம் வந்து இந்த டிஃபன் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துலேயே வந்து உங்களுக்கு ஒரு பதினஞ்சு டு இருபது நாள் சாப்பிட்ட ஒரு உணவு தான் வந்துட்டு இந்த இட்லி, தோசை, பணியாரம் அந்த மாதிரி மாவு சத்துள்ள பொருட்கள் வந்து நம்ம ஆண்டுக்கே வந்து பதினைந்து முதல் இருபது நாட்கள் தான் சாப்பிட்ருப்பாங்க. முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் வந்துட்டு அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு காலை இரவு இரண்டு வேளையும் மாவு சத்துள்ள உணவுகளை வந்து எடுத்துக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக வெள்ளை நிற அரிசியில் தயாரிக்கப்பட்ட உணவுகள் தான் அதிகமாக எடுத்துக்கிறோம். அதே போல் வந்துட்டு கோதுமை. இப்போ பல மருத்துவர்களே பார்த்தீங்க அப்படின்னாக்கும் இரவு வந்து நீங்கள் சப்பாத்தி சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த சப்பாத்தி அப்படின்னாவே கோதுமை மாவுல செஞ்சதுக்கு பேர் தான் சப்பாத்தி அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்போ அதையும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்க எல்லாமே வந்து சர்க்கரை வருவதற்கான ஒரு காரணமாக இருக்குது. அது வெள்ளை அரிசியில் செஞ்ச இட்லி, தோசை, பணியாரம் அந்த மாதிரிலாம் இருக்கலாம். அல்லது மற்றபடி வந்துட்டு தின்பண்டங்களாக இருக்கலாம். அதன் பிறகு பால், பால் சாப்பிட்டாலே வந்து கட்டாயமாக வந்துட்டு நோய் வரும். அதுலேயும் குறிப்பாக சர்க்கரை கட்டாயமாக வரும். இது வந்து குழந்தை பருவத்தில் சாப்பிட வேண்டிய ஒன்று தான். இப்போ பால் அப்படின்னாக்கும் மனிதர்களை பொறுத்த வரைக்கும் தேங்காய் பால் தான். அப்போ வந்துட்டு அதை சாப்பிட்றதுக்கு பதிலாக பால் அப்படின்னாக்கணும் வந்துட்டு நம்ம பசும்பால், எருமைப்பால் அந்த மாதிரி நினச்சிட்டு இப்போ வாழ்நாள் முழுவதுமே பால் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது ஒரு தவறான உணவு பழக்கம். அப்போ அதையும் நாம் செஞ்சிட்ருக்கோம். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறனால தான் நமக்கு வந்துட்டு இப்போ நிறைய வந்து இப்போ டைப் ஒன், டைப் டூ அந்த மாதிரி வந்துட்டுருக்கு. இன்சுலின் பற்றாக்குறை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ நாம் வந்து நார்ச்சத்துள்ள உணவுகளை வந்துட்டு அதிகம் எடுக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும்.
குளிர்ச்சி நிறைந்த உணவுகளை வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு எடுக்க ஆரம்பிக்கணும். அதே போல் வந்துட்டு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய உணவு பண்டங்களை வந்து எடுக்கிறத தவிர்த்துட்டு மித்த சிவப்பு, கருப்பு மற்ற நிறங்களில் உள்ள அரிசி வகைகளை வந்து பயன்படுத்தணும். கோதுமையை வந்து முற்றிலுமாக வந்து தவிர்க்கணும். அதே போல் மைதாவில் தயாரிக்கப்பட்ட அனைத்து உணவுகளையுமே வந்துட்டு நிப்பாட்டணும். அசைவத்தை அதே போல் வந்துட்டு குறைஞ்சபட்சம் ஆறு மாதத்துக்காவது நிப்பாட்டிடணும். அப்படி நாம் இந்த முறைகளெல்லாம் வந்து செஞ்சுட்டு வந்தோம். அதே போல் வந்துட்டு டீ, காஃபி காலையில் எந்திரிச்சோன்னே அதான் வந்து அதிகமாக குடிச்சிட்டு இருக்காங்க. அதை தவிர்த்துட்டு அதற்கு பதிலாக வந்துட்டு சுக்குமல்லி டீ அல்லது காஃபின்னு சொல்கிறோம், அது வந்துட்டு நாம் வந்துட்டு குடிக்க ஆரம்பிக்கணும். அது ஒரு நாளைக்கு மூன்று முதல் நான்கு வேளை கூட சாப்பிட்லாம். அது வந்துட்டு மலச்சிக்கல், இந்த கான்ஸ்டிபேஷன் அப்படின்றது வந்து வராமல் இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். அதே போல் வந்து வாரத்துக்கு இரண்டு நாட்கள் வந்துட்டு எண்ணெய் தேய்த்து குளி குளிக்கக்கூடிய அந்த ஒரு பழக்கத்தை வந்து நாம் வந்து வழக்கத்தில் வந்து கொண்டு வர ஆரம்பிக்கணும். போதிய அளவு வந்து தண்ணி குடிக்கணும். இந்த மாதிரிலாம் குடிச்சிட்டு வரும் பொழுது நமக்கு வந்து ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். இந்த மாவுச்சத்துள்ள பொருட்கள் அதிகமாக எடுத்துக்கிறதுக்கு பதிலாக காலை உணவாக வந்துட்டு காய்கறி, பச்சை காய்கறிகளை வந்து அதிகம் எடுக்க முயற்சி பண்ணணும். அந்த பச்சை காய்கறிகள் வந்துட்டு அப்படியே வந்துட்டு நமக்கு வந்து கடிச்சு சாப்பிட முடியல அப்படின்ற நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் அல்லது விரும்பாத நபர்கள் அதை வந்து ஜூஸாக வந்து மாற்றி அதை வந்து காலை உணவாக வந்து எடுத்துக்கணும். காலை உணவாக வந்துட்டு சமைக்காத உணவுகளை வந்துட்டு அதுவும் பச்சை நிறங்களில் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து அதிகம் எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் மட்டும் நீங்கிறது இல்லாமல் இன்சுலின் வந்து போதிய அளவு வந்துட்டு சுரக்க ஆரம்பிக்கும். அந்த இன்சுலின் போதிய அளவு சுரக்க ஆரம்பிச்சுனாக்க நாம் வந்து நோய்கள்ல இருந்துட்டு விடுபடலாம். அதே போல் வந்து இந்த கணையம் சூடாகிறதும் ஒரு காரணமாக இருக்குது. கல்லீரல் சூடாகுது, கணையம் சூடாகுது, மண்ணீரல் சூடாகுது, பித்தப்பை சூடாகுது. இதுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த உறுப்பு தான் கணையம். அப்போ இதெல்லாம் வந்து சூடு அதிகமாகும் போது அந்த கணையம் அப்படிங்கிற உறுப்பும் வந்து சூடாகுது. இப்படி சூடாகிறதுனால வரக்கூடிய விளைவு தான் அந்த சர்க்கரை அப்படின்றது. இது வந்து ஒரு தீர்க்கப்பட முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு எல்லாராலையும் சொல்லப்படுது. நிச்சயமாக வந்து உணவு முறையை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னாக்கும் அதை வந்து சரி செஞ்சிட முடியும். இப்போ நம்முடைய மருத்துவ மையத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து வழக்கமாகவே அதுக்காக வந்து ஒரு ஒரு வார சிகிச்சையை வந்து புற மருத்துவம் வந்துட்டு அளிக்கிறோம். இந்த புற மருத்துவம் வந்துட்டு நம்முடைய நாறு நரம்பு எழுபத்தி ரெண்டாயிரத்தையும் அந்த தூண்டி விட்டுட்டு நாளமுள்ள நாளமில்லா சுரப்பிகளை வந்துட்டு செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து அதே போல் உடம்புல இருக்கக்கூடிய முக்கிய உறுப்புகள் அனைத்தையும் வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வருவது மூலியமாக வந்துட்டு உடம்பு தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையை வந்துட்டு உருவாக்கிட்டு அதன் பிறகு வந்து மூலிகை மருத்துவத்தை நம்ம வந்து கொடுக்குறோம். இது ஒரு மாதத்துலேருந்து வழக்கமாக ஆறு மாதம் வரைக்கும் எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படின்னாக்கா கெட்டுப்போன உடம்பு மீண்டும் பழைய நிலைக்கு வந்து இயல்பு நிலையை அடைவதற்கு சராசரியாக ஆறு மாத காலம் தேவைப்படும் அப்படின்ற ஒரே ஒரு புரிதலோடு தான் இந்த மருத்துவத்தை வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அப்போ இதை தொடர்ந்து வந்து எடுத்துக்கிறத வந்து முழுமையாக வந்துட்டு இந்த டயாபெட்டிஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு பெரிய வந்து உதவியாக வந்துட்டு இருக்கும். அதோட பார்த்தீங்க அப்படின்னாக்கும் தூங்கக்கூடிய நேரத்தை வந்து மாற்றிக்கணும். இரவு வந்து பத்து மணிக்கு மேலே தூங்கி அதை முழிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த சூழல்லேருந்து நம்ம வெளியே வரணும். அதே போல் இருட்டில் வந்துட்டு மொபைல் பார்க்கக்கூடிய அந்த பழக்கத்துலேருந்து வெளியே வரணும். சூரிய ஒளியில் வந்துட்டு நம்முடைய உடம்பை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு அரை மணி நேரமாவது வந்துட்டு காட்டணும். அதை காட்டும் பொழுது நமக்கு வந்துட்டு உடல் சமநிலையை வந்துட்டு அடைய ஆரம்பிக்கும். அப்போ வந்துட்டு நமக்கு இந்த சர்க்கரை அப்படின்ற ஒரு பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து முழுமையாக வந்துட்டு வெளியேறிடலாம். எனவே இதை வந்துட்டு தொடர்ந்து கடைப்பிடிங்க. மேலும் சந்தேகங்கள் இருந்தாலும் வந்து கேளுங்க, அதற்கான விளக்கங்கள் தரப்படும். மேலும் இது போன்ற நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். இப்போ இந்த நாம ஏழு நாள் மருத்துவம் வந்து கொடுக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் வந்து இவங்களுக்கு வந்து உணவு வந்து சைவ உணவுகள் தான் வந்து நம்ம வழக்கமாகவே கொடுப்போம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் புளிக்கு பதிலாக எலுமிச்சம்பழ சாறு வந்து சேர்ப்போம். அதே போல் மற்ற எண்ணெய்களை விடவும் வந்துட்டு தேங்காய் எண்ணெய், மரச்செக்கில் ஆட்டப்பட்ட தேங்காய் எண்ணெயை வந்து பயன்படுத்தி தான் வந்துட்டு நம்ம வந்து அவங்களுக்கு வந்து உணவு வந்துட்டு கொடுத்துட்ருக்கோம். அதே போல் வந்து காலை நேரத்தில் வந்துட்டு முத்திரைகள் சொல்லித்தர்றோம். அதே போல் வந்து தியானங்கள் வந்து சொல்லி தர்றோம். அது வந்து வழக்கமாக வந்துட்டு காலை ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் அந்த ஒரு மணி நேரம் வந்துட்டு அதை நாம் வந்து செய்ய வைக்கிறோம். முக்கிய உறுப்புகள் இயங்குவதற்கான முத்திரைகளையும் தியானத்தையும் அவங்களுக்கு வந்து கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும் பொழுது மன அமைதி அடையுது. மன அமைதி அடையும் போது அந்த நாள் வந்து மிகவும் சிறப்பாக வந்துட்டு இருக்கும். அதே போல் நம்முடைய கா அந்த மருத்துவம் எடுத்துக்கூடிய அந்த ஒரு வாரமோ இரண்டு வாரமோ அந்த காலங்களில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் அந்த மலச்சிக்கல் இல்லாமல் போகிறத அவங்களே வந்து பார்க்க முடியும். ஏன்னா அதுக்குரிய உணவுகளை கொடுத்து அதை வந்து சரியாக வந்துட்டு ரெகுலேட் பண்ணி தர்றோம். அப்படி ரெகுலேட் பண்ணி தரும் பொழுது அவங்களுடைய உடல்நிலையில் வந்துட்டு பெரிய அளவிலான நேர்மறை மாற்றம் வந்துட்டு அதிகமாக வந்து நிகழும். எனவே உணவு முறை மாற்றத்தின் மூலியமாக தான் பல நோய்களுக்கு வந்துட்டு நாம் வந்து தடை போட முடியும். உணவு முறையில் மாற்றம் கொடுக்கறது தான் வந்துட்டு உண்மையான மாற்றமாக இருக்கும். அந்த மாற்றம் தான் வந்துட்டு நிரந்தரமானதாகவும் இருக்கும். எனவே இதை வந்து கட்டாயமாக வந்து கடைப்பிடிங்க. சிறப்பாக வாழுங்கள். நன்றி.